ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா கஷ்டங்களையும் தடைகளையும் நீக்கும் வழிபாடு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது முக்காலங்களையும் உணர்ந்தவர் தான் காலபைரவர் என்று காலபைரவரை வழிபாடு செய்பவர்களுக்கு நவக்கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் நீங்கும் என்று கூறி கேள்விப்பட்டிருப்போம். காலபைரவர் தான் அனைத்து காலங்களுக்கும் தேவராக திகழக்கூடியவர். அப்படிப்பட்ட காலபைரவரை நாம் முழு மனதோடு வழிபாடு செய்யும் பொழுதுதான் அவரின் அருளால் நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு இதுவரை ஏற்பட்ட எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும், தோஷங்களாக இருந்தாலும், கஷ்டங்களாக இருந்தாலும் அவை படிப்படியாக நீங்கி நல் வாழ்க்கை அமையும். அப்படிப்பட்ட ஒரு வழிபாட்டை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். நவக்கிரகங்களில் நம்மளுடைய கர்ம வினைகளின் அடிப்படையில் தான் அதிகப்படியான கஷ்டத்தையும் தரக்கூடியவராக இருக்கிறார் சனீஸ்வர பகவான். அப்படிப்பட்ட சனீஸ்வர பகவானுக்கு குருவாக திகழக்கூடியவர் தான் காலபைரவர். காலபைரவரை நாம வழிபாடு செய்யும் பொழுது சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கும் என்று கூறப்படுகிறது. அதோடு மட்டுமில்லாமல் பாவ கிரகங்கள் என்று கூறக்கூடிய ராகு, கேது இது போன்ற கிரகங்களின் பாதிப்பில் இருந்து விடுபடுவதற்கு காலபைரவரின் வழிபாடு என்பது மிகவும் சிறப்பு மிகுந்ததாக இருக்கிறது. அப்படிப்பட்ட காலபைரவரை ஞாயிற்றுக்கிழமையில நாம மிகவும் எளிமையான முறையில வழிபாடு செய்யலாம். காலபைரவரை வழிபாடு செய்வதற்கு உகந்த நேரமாக இருக்கிறது ராகு காலம். அதுலேயும் காலபைரவ வழிபாடு செய்வதற்கு உகந்த கிழமையாக இருக்கிறது ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய ராகு காலம் என்பது மாலை 4:30 மணியில இருந்து 6 மணி வரை இருக்கும். இந்த நேரத்தில் எந்த ஆலயத்தில் காலபைரவரின் சன்னதி இருக்கிறதோ அந்த ஆலயத்திற்கு செல்லணும். அவ்வாறு செல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா 2 அகல் விளக்குல சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி கொள்ளுங்கள். பிறகு வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய், செவ்வரளி பூக்கள் இதெல்லாம் வாங்கி கொடுத்து உங்களுடைய பேர்ல காலபைரவருக்கு அர்ச்சனை செய்யலாம். இவ்வாறு நீங்க தொடர்ச்சியாக 9 வாரங்கள் அர்ச்சனை செய்து தீபம் ஏற்றி ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய அந்த ராகு காலத்துல வழிபாடு செய்பவர்களுக்கு தான் நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களும் நீங்குவதோடு அவர்களுடைய வாழ்க்கையில இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகளும் தடைகளும் நீங்கும் என்று கூறப்படுகிறது. 9 வாரங்கள் நிறைவடைந்த பிறகு 10வது வாரம் நம்மளால் இயன்ற அளவு காலபைரவருக்கு அபிஷேகத்திற்காக பொருட்களை வாங்கி கொடுக்கணும். அதே போல வஸ்திரத்தையும் வாங்கி கொடுக்கணும். உங்களால் இயன்ற அளவு தயிர் சாதத்தையும் செய்து நெய்வேத்தியமாக படைத்து அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கலாம். இப்படி தயிர் சாதம் செய்யும் பொழுது அதில் மாதுளம் பழ முத்துக்களை சேர்த்து செய்தால் இன்னும் கூடுதல் பலன் கிடைக்கும். அனைவராலும் வித கஷ்டமும் இல்லாமல் எளிமையாக செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையை பற்றி யார் ஒருவர் வந்து இதை வந்து செய்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில இதுவரை வந்த பிரச்சனைகள், தடைகள், கஷ்டங்கள் எல்லாம் வந்து தவிடு பொடி ஆகிவிடும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.